இன்று முதல் வங்கி கணக்கிற்கு வரும் 3000 ரூபாய் ஸ்டாலின் வெளியிட்ட மகிழ்ச்சி தகவல். நண்பர்களே, நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணிருங்க. தமிழக அரசின் பல்வேறு நலத்திட்டங்களுக்கு அக்டோபர் மாதத்திற்கான உதவித்தொகை இன்றிலிருந்து வழங்கப்பட இருக்கிறது அப்படிங்கிற செய்திகள் தற்சமயம் தமிழக அரசால் வெளியிடப்பட்டு, தமிழகத்தில் செயல்படுத்தப்படும் 3 முக்கிய திட்டங்களின் மூலம் பயனாளர்களுக்கு மாதம் 3000 ரூபாய் வரைக்கும் அவருடைய வங்கி கணக்கிலே பெறக்கூடிய வாய்ப்பு என்பது இருக்கிறது அப்படின்னே சொல்லலாம். ஒவ்வொரு மாதமும் முதல் 2 வாரங்களுக்குள் இந்த தொகை என்பது விடுவிக்கப்படும். செப்டம்பர் மாதத்திற்கான தொகை விரைவிலே விடுவிக்கப்பட இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லியாகணும். அந்த திட்டங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது இந்த தொகை அடுத்த சில நாட்களில் தொடர்ச்சியாக பயனாளர்கள் வங்கி கணக்கிலே செலுத்தப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக மகளிர் உரிமை தொகை திட்டம் விரிவாக்கம் செய்யப்படும் நிலையிலே இந்த உதவித்தொகை பெரும் கவனத்தை ஈர்த்திருக்கிறது அப்படின்னு தான் சொல்லியாகணும். புதுமை பெண் மாணவிகளுக்கு மாதம் 1000 முறை உதவித்தொகை திட்டம், மூவலூர் ராமாமிர்த அம்மையார் நினைவு திருமண உதவி திட்டம் மாற்றியமைக்கப்பட்டு மூவலூர் ராமாமிர்த அம்மையார் உயர்கல்வி உறுதி திட்டம் என்ற பெயரிலே செயல்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. திட்டத்தின் கீழ் அரசு பள்ளிகளில் 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை பயின்ற மாணவிகளுக்கு மாதம் 1000 ரூபாய் உதவித்தொகை என்பது வழங்கப்படும். பயனாளிகள் இளங்கலை படிப்பு படிக்கும் வரை இந்த உதவித்தொகை என்பது தொடர்ந்து வழங்கப்படும் அப்படின்னே கூட சொல்லலாம். மாணவிகள் எங்கும் அலைய வேண்டியதில்லை, அவர்களுடைய வங்கிக் கணக்கிலே நேரடியாக தொகை என்பது செலுத்தப்படும். இதற்கு புதுமை பெண் திட்டம் என்று பெயரிடப்பட்டிருக்கிறது. திட்டம் தொடங்கி ஓராண்டு நிறைவடைய இருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். அதேபோல் மாணவர்களுக்கு 1000 ரூபாய் வழங்கும் தமிழ் புதல்வன் திட்டமும் செயல்பாட்டிலே உள்ளது. திட்டத்தின் அடுத்த தவணை இந்த மாதம் வழங்கப்பட இருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். அடுத்தபடியாக தமிழ் புதல்வன் திட்டம். அரசு பள்ளிகளில் பயிலும் பெண் குழந்தைகள் மற்றும் ஆண் குழந்தைகள் வைத்திருக்கும் பெற்றோர்களுக்கு புதுமை பெண் திட்டம் மற்றும் தமிழ் புதல்வன் திட்டம் ஆகியவற்றின் மூலமாக கூடுதலாக 2000 ரூபாய் வழங்கப்படுகிறது. இதன் மூலம் மாணவர்களுடைய கல்விக்கு அரசு உதவி புரிகிறது அப்படின்னே கூட சொல்லலாம். புதுமை பெண் திட்டத்தை போலவே மாணவர்களுக்காக மாதம் 1000 ரூபாய் வழங்கக்கூடிய தமிழ் புதல்வன் திட்டம் தற்போது தமிழகத்திலே நடைமுறையில் இருக்கிறது. அதற்குரிய பணமும் மிக விரைவாகவே வரப்போகிறதாம். மகளிர் உரிமை தொகை திட்டம். உரிமை தொகை திட்டம் ஏற்கனவே தமிழ்நாட்டிலே விரிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. அதன் முன்னாள் அரசு ஊழியர்களின் மனைவிகள், முன்னாள் கார்பரேஷன் ஊழியர்களின் மனைவிகள், புதிதாக ரேஷன் கார்டு பெற்றவர்கள் மற்றும் புதிதாக திருமணமான பெண்கள் இந்த உதவித்தொகை வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. உரிமை தொகை திட்டத்தில் புதிய பயனாளிகள் விரைவிலே சேர்க்கப்பட இருக்கிறாங்க அப்படின்னே கூட சொல்லலாம். சுமார் 7 லட்சம் பேருக்கு இந்த பணம் என்பது வழங்கப்பட இருக்கிறது. புதிதாக திருமணமானவர்கள் மற்றும் புதிய ரேஷன் அட்டைகள் ஆகிய வாங்கிய நபர்களுக்கு பணம் என்பது வழங்கப்பட இருப்பதாக தகவல் என்பது வெளியாகி இருக்கிறது. இளைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் தமிழகத்திலே கூடுதலாக 2,30,000 பேர் இணைக்கப்பட்டிருக்காங்க. இந்த மாதம் 15ஆம் தேதி பணம் வழங்கப்படும். இதன் மூலம் மொத்தமாக இந்த மாதத்தில் மட்டும் 3000 ரூபாய் தீபாவளி பண்டிகைக்கு முன்பாக 3000 ரூபாய் உங்களுடைய வங்கி கணக்கிலே தமிழக அரசு செலுத்த இருக்கிறது அப்படின்னு சொல்லியாகணும். அதான் பெண் பிள்ளைகள் அதே போல ஆண் பிள்ளைகள் கல்லூரிகளே படித்துக் கொண்டதால் 1000 1000 2000 ரூபாய், அதுக்கு அடுத்தபடியாக மகளிர் உரிமை தொகையின் மூலம் 1000 ரூபாய், ஆக 3000 ரூபாய் பணம் என்பது வங்கி கணக்கிலே தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு முன்கூட்டியே செலுத்தப்பட இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி செய்திகள் தற்சமயம் பாத்தீங்க அப்படின்னா வெளிவந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்படி நம்ம போடக்கூடிய வீடியோ பத்தின கருத்துக்களை கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு நண்பா.